தலவாணி மாதிரி இருக்கா? கேக் பிடிச்சிக்கா? இரு அம்மா எடுத்து தரேன் ஒரு நிமிஷம்.
என்ன பொங்கலுக்கு கேக்கா? மைதா மாவு இல்லாம கோதுமை மாவுல அவன் கூட தேவையில்லாங்க. கேக் அவன் இல்லாமையே குக்கர்ல இவ்வளோ ஸ்பாஞ்சியான ஒரு கேக்கை நான் செஞ்சு காட்ட போறேன். இந்த கேக் ரெசிபி நீங்க பார்த்து முடிக்கிறப்ப ஒரு சின்ன ட்ரிக்ஸ் இருக்கு. இவ்வளோ ஸ்பாஞ்சியா அப்பதான் அந்த கேக் வரும், அதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம Kallikkaatu Kuyil சேனல்ல பொங்கல் செலிப்ரேஷன் அதுவும் கிராமத்து ஸ்டைல்ல வரப்போகுது, அதையும் நீங்க பார்க்கணும்னா
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
ஹாய் Kallikkaatu Kuyil friends, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான வெண்ணிலாகேக்cake நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிடுறேன். எக்கு ஒரு 3 எக்கு வேணும். இந்த கப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கோதுமை மாவு நான் எடுத்துக்க போகிறேன். ஸோ ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு 3 எக்கு போட்டுக்கலாம், 4 எக்கு கூட போட்டுக்கலாம். கோதுமை மாவு எந்த பிராண்ட் வேணால் இருக்கட்டும். சுகர் வேணும். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு 1.5 கப் சுகர் நான் போட போகிறேன். இதோடு வந்துட்டு பேக்கிங் பவுடர் நல்லா புசு புசுன்னு வர்றதுக்காக, பேக்கிங் சோடா, வெண்ணிலா எசன்ஸ், ஏன்னா வெண்ணிலாகேக்cake தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் தயிர், கோதுமை மாவு, கொஞ்சம் ஆயில், காய்ச்சி ஆற வச்ச பால். வாங்க வெண்ணிலாகேக்cake சூப்பராக செஞ்சிடலாம். அவன் தேவையில்லை, குக்கரை வச்சு தான் பண்ண போகிறேன். ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன், அதாவது கொஞ்சம் சால்ட் இருக்கு இல்லைங்களா, கல் உப்பை போட்டுட்டு அனல் வச்சுருக்கேன். இது சூடாகிட்டுருக்கு. நம்ம இந்த பேக்கிங் அந்த மாவு ரெடி பண்ணுறதுக்குள்ளே நமக்கு வந்து இந்த குக்கர் வந்துட்டு சூடாயிரும். ஸோ இப்போ இந்த 3 எக்கையும் உடச்சி இந்த மாதிரி மோர் அடிப்போம் இல்லைங்களா, அந்த மோர் அடிக்கிற மிக்சர் ஜாரில் இந்த 3 முட்டையை நான் உடச்சி ஊற்ற போகிறேன். 3 எக்கு வந்து உடச்சி ஊற்றியாச்சு. 1.5 கப் நான் வந்து சுகர் எடுத்துக்கிறேன். 1 கப் சுகர் எடுத்தால் கூட போதும். கொஞ்சம் ரொம்ப ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1.5 கப்பு வந்து ஸ்வீட் சேர்த்துக்கங்க. நான் 1 கப் சேர்த்தும் பண்ணியிருக்கிறேன், 1.5 கப் சேர்த்தும் பண்ணியிருக்கேன். இந்த ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்து பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 1 கப்பு நான் மெஷர் பண்ணி அந்த முட்டையிலே இந்த சுகரை ஆட் பண்ணிக்கிறேன். திரும்ப இன்னொரு 1/2 கப். பொதுவாக வந்துட்டு கேக் செய்யறதுக்கு வந்து 1 மணி நேரம் ஆகும். அது வந்து அந்த பாயிலிங் டைம் தான். அந்த கேக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. நான் வந்துட்டு அந்த ப்ரீஹீட்டு குக்கர் ஆகிறதுக்குள்ளேயே நான் மாவை ரெடி பண்ணிடுவேன். ஸோ 1.5 கப் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் 1 கப் மைதா எடுத்துக்கலாம். சாரி, மைதா இல்லை, கோதுமை மாவு தான் நான் எடுத்துருக்கிறேன். கீழே இறச்சி மேலே இறச்சி.
ஓகே, நம்ம இந்த மாவை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த முட்டையும் சுகரும் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். உங்ககிட்ட பீட்டர் இருந்ததுன்னா கூட நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து மோர் கடையிற மிக்சர் ஜாரில் முட்டையும் சுகரையும் சேர்த்து நான் நல்லா ஒரு 6-7 தடவை வந்து சுற்றி பீட் பண்ணியிருக்கேன். இதோட வந்துட்டு நம்ம கோதுமை மாவுனா கோதுமை மாவு, மைதா மாவுனா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு 1 கப் சேர்த்துட்டேன். இன்னொரு அரை கப் கூட சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சார் திடீர்னு ஒரு ஐடியா கொடுத்துட்டாரு. ஸோ இன்னொரு அரை கப் கோதுமை மாவு வந்து நான் எடுத்துக்க போகிறேன். அதுக்கு தகுந்த பாத்திரம் வந்து உங்களுக்கு வேணும். ஏன் அப்படின்னா நம்ம எவ்வளோ மாவு ரெடி பண்ணி போடுறோமோ அது வந்து அந்த பாத்திரத்தோட பாதி சைஸுக்கு தாங்க போடணும். ஏன்னா நல்ல கேக் வந்து நல்லா உப்பி வரும். ஸோ ஏற்கனவே 1 கப்பு கோதுமை மாவு, இப்போ அரை கப்பு போட்டிருக்கேன். இதோட வந்துட்டு தயிர், நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் இருக்குன்னா நீங்கள் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் தயிர், அதாவது 3 பங்கு மாவுக்கு 1 பங்கு தயிர் சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப்பு வந்து மாவு எடுத்திருக்கேன், கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸோ ஒரு அரை கப்பு வந்து தயிர் எடுத்துக்கிறேன். இந்த ரேஷியோ வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. இப்போ 1 கப்பு பால் எடுத்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் சேர்க்க போகிறேன். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இந்த பால் தயிர்லாம் நம்ம சேர்க்கும் பொழுது முட்டை சேர்க்காம கூட நீங்கள் வந்து கேக் செய்யலாம். நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஸ்பாஞ்சியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு முட்டையும் சேர்த்துருக்கேன். இப்போ பால் சேர்த்துட்டேன். அரை கப்பு தயிர், 1 கப்பு பால், அரை கப்பு ஏதாவது ஒரு ஆயில் எடுத்துக்கோங்க. பொதுவாக வந்துட்டு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் எடுத்துக்க சொல்கிறாங்க, ரீஃபைண்ட் ஆயில் மாதிரி. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்குவேன், அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் எடுத்துக்குவேன். ஒரு அரை டம்ளர் ஆயில். நெய் நான் போட மாட்டேன். ஸோ அவ்வளோதான். இப்போ இதோட வந்துட்டு நம்ம 1.5 கப்பு மாவு எடுத்ததுனால 1.5 ஸ்பூனுக்கு வந்து அந்த பேக்கிங் பவுடர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடானா அந்த சோடா உப்புன்னு சொல்லுவீங்களா, இது அரை ஸ்பூனு. இந்த பேக்கிங் பவுடர் வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன், 2 ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்பாஞ்சியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அரை ஸ்பூன் வந்துட்டு அந்த சோடா உப்பு, பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் பவுடர். இது நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் எந்த கடைகளில் வேணாலும் கிடைக்கும். பேக்கிங் பவுடர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாவே வந்து அவங்க கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கி வந்து வச்சுக்கலாம். ஸோ 2 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துட்டேன். இதோட ஃப்ளேவருக்காக வெனிலா எசன்ஸ், நீங்கள் வெனிலா எசன்ஸ்னு கடையில் கேட்கலாம். ஒரு 2 மூடி நம்ம ஊற்றிக்கலாம்.
ஏற்கனவே ஒரு மூடி நான் ஊற்றிட்டேன். நீங்கள் ஐஸ்கிரீம் பண்ணுறது கூட இந்த வெண்ணிலா எசன்ஸு நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்ல ஃப்ளேவர் இருக்கும். இல்லை வெண்ணிலா எசன்ஸ் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏலக்காய், சுக்கு பொடி இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா திரும்ப வந்து நான் மிக்சர் ஜாரில் தான் ஓட்டி எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி கையில் கலக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பீட் ஆகாது. ஸோ நான் திரும்ப வந்து என்ன பண்ண போகிறேன்னா மிக்சர் ஜாரை வச்சு நல்லா ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கேக் மாவு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக மோர் கடையில் மிக்சர் ஜாரில் தாங்க நான் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். மாவு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக பிசுறு இல்லாமல் நல்லா தோசை மாவு மாதிரி இருக்குது. இப்போ எதில் நம்ம வந்து கேக் ரெடி பண்ண போகிறோன்னா இது வந்து பருப்பு வேக வைக்கிற பாத்திரங்க. நான் வந்து பருப்பு வந்துட்டு டைரெக்டாகவே வேக வச்சுறதுனால கேக் செய்ய இதை பயன்படுத்திகிட்ருக்கேன். இப்போ தான் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்க போகிறேன். இந்த நெய் எதுக்காக அப்படின்னா இதில் சும்மா க்ரீஸ் பண்ணுறதுக்காக. நல்லா அப்படி தடவிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு அந்த மாவு ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக இது எல்லாமே வந்து நீங்கள் க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து கேக் செய்கிறதுக்காக வந்து ஸ்பெஷலாக எந்த பாத்திரம் அவனு எதுவுமே தேவையில்லைங்க. வீட்டில் குக்கரில் வைக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான் நான் எடுத்துக்கிறேன். இது மேலே வந்துட்டு கொஞ்சம் கோதுமை மாவு. இது எதுக்காக அப்படின்னா ட்ரையான மாவு வந்து கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு இதை அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அது ஒட்டாமல் வரும். இந்த மீதி இருக்கக்கூடிய ட்ரையான மாவை நம்ம வெளியில் கூட கொட்டிடலாம். அவ்வளோதாங்க. நெய் தடவி ட்ரையாக இருக்கக்கூடிய கோதுமை மாவை நம்ம அப்படியே மேலே ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த கேக்கு மாவை நல்லா கம கம கமன்னு அந்த வெனிலா எசன்ஸோட ஃப்ளேவரோடு இருக்குது. இதை வந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம். நான் வந்து எந்த நட்ஸுமே இன்றைக்கி போட போகிறதில்ல. கொஞ்சம் மாவு அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா எப்பயும் நான் இந்த பாத்திரத்தில் ஒரு கால்வாசி தான் ஊற்றுவேன். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரைவாசிக்கு மேலே வந்துருச்சு. ஏன் நட்ஸு போடலை அப்படின்னா என் பையனுக்கு வந்து கேக்கு கட் பண்ணும்போது உள்ளுக்குள்ள நட்ஸ் வந்ததுன்னா அவன் வந்து சாப்பிட மாட்டான், கடிக்க மாட்டான். அதனால் வந்து அவனுக்காக பிளெயின் கேக்கு தான் நான் செஞ்சு தருவேன். இப்போ மாவை நம்ம ஊற்றியாச்சு. இந்த மீதி இருக்க மாவை நான் நல்லா வலிச்சு அதில் போட்டுடுறேன்.
இந்த குக்கருக்குள்ளே பார்த்தீங்கன்னா சால்ட்டை போட்டு நான் ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டவ் மேலே இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டவ் மேலே இருக்கக்கூடிய இந்த பிளாக் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் தூக்கி நான் மேலே வச்சுருக்கேன். இப்போ இது மேலே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த கேக் மாவு எடுத்து நான் வைக்க போகிறேன். ஒரு கையில் என்னால் வைக்க முடியாது, ஸோ ரெண்டு கையில் வைக்கிறேன். ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ நான் கேக்கு மாவு இதில் வச்சுட்டேங்க, அவ்வளோதான். இப்போ மூடி போட போகிறேன். இந்த பாருங்கள், இந்த கேஸ்கட் இருக்குது, கேஸ்கட் எடுக்கலாம் மாட்டேன் நான், கேஸ்கட்டோட தான் போடுவேன். ஆனால் வெயிட் மட்டும் போட மாட்டேங்க. நல்லா இதை லாக் பண்ணிடுங்க. நல்லா இந்த பக்கம் ஒரு பக்கம் ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணணும். லாக் பண்ணியாச்சு. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப இப்போ சிம்மில் இருக்குது, ஒரு மீடியம், கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கிறேன், அவ்வளோதான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு 45 மினிட்ஸ் ஆகும். 45 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:25 ஆகுது. ஒரு 45 மினிட்ஸ் கழித்து நம்ம கேக் எப்படி வெந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த கேக்கை ஸ்டீம் பண்ணி கிட்டத்தட்ட 1 hour ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ ஸ்பாஞ்சியா பஃபியா வந்திருக்கு பாருங்க. ஒரு ஸ்பூனை ஈரத்துல நனைச்சிட்டு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாது. அப்போ கேக் வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நல்லா கம கம கமன்னு ஒரு ஃப்ளேவர் வருங்க. இப்போ இந்த கேக்கை வந்து நம்ம எடுத்து லேசாக ஆறுனப்புறம் அந்த சைடெல்லாம் எடுத்து விட்டுட்டு நான் கமிழ்த்தேங்க. அப்படியே டக்குன்னு வந்து விழுந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது. இவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு தயிர் ஆட் பண்ணும் பொழுது பால் தேவையில்லைங்க. அதாவது தயிரும் முட்டையும் சேர்த்தீங்கன்னா பால் தேவையில்லை. இல்லை முட்டை வேண்டாம் எங்களுக்கு, நாங்கள் வந்துட்டு வெஜிடேரியன் கேக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயிரும் பாலும் சேர்த்துக்கங்க. முட்டையும் தயிரும் இல்லாட்டி தயிரும் பாலும். பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பாஞ்சியாக என் பையன் அம்மா தலகாணி மாதிரியே இருக்குது அப்படின்னா நல்ல ஸ்பாஞ்சியாக இருக்குது. இப்போ பீஸ் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து குட்டி குட்டி ஏர் பபிள்ஸோட ஹாலோவாக செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த கேக்கு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கேக் எப்படி வந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னைக்கு ஈவினிங் Kallikkaatu Kuyil சேனலில் கிராமத்து ஸ்டைல் பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாங்க கேக் சாப்பிட போறோம். இந்த பொங்கல் லீவ்ல நீங்களும் கேக் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.